அவங்க அண்ணியை கடைக்கு போக சொல்றாங்க. போயிட்டு அப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக எனக்கு இப்படி தோணுது? அவருக்கு அதுவும் டிவோர்ஸ் ஆன பொண்ணுங்க யாரையுமே பிடிக்க மாட்டேது. அப்ப என்னையும் அவருக்கு பிடிக்காதோ? நான் தான் தப்பா நினைச்சுக்கிட்டேன் போல இருக்கு. ஆனா நான் அவரை விட்டு விலகி விலகி போனாலும் மனசு அவரையே தேடுதே, எனக்கே ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆனந்தி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஃப்ரெண்டு குணா என்ன சொல்றா, அவரை நீ கல்யாணம் பண்ணிப்ப, அவர் உன்னை ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்றா. ஆனா அப்படி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பே இருக்கா மாதிரி தெரியலையே. அவங்க குடும்பத்துல இருக்க யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்றாரு, அதுவும் டிவோர்ஸ் ஆனவங்க. அப்ப ஏன் மனசு இவ்ளோ கஷ்டப்படுது? அவரு அவருக்கு பிடிக்கலன்னா என்னோட மனசு ஏன் இவ்ளோ வலிக்குது? எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி தானாவே மனசுக்குள்ள அப்படியே பேசிட்டே இருக்காங்க மைண்ட் வாய்ஸ்ல. அப்ப அவங்க அம்மா வராங்க. ஏய் என்னடி ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு, இன்னைக்கு நீ கடைக்கு போகலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ அதுவாம்மா, இல்லம்மா இன்னைக்கு நான் அண்ணியை போக சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நீ டீ போட்டு கொடு, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்க போறேன் அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. ஏய் அதான் பிரச்சனையா இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, நீ போம்மா அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. ஆனந்தி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆனந்தியோட அண்ணி கடைக்கு போறாங்க. குமரன் பாக்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, ஏன் ஆனந்தி இன்னைக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அவளுக்கு ஏதோ உடம்பு முடியலையா, அதனால வீட்டுல லீவ் எடுத்துட்டா, அதுக்கு பதில் என்ன போக சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. எதுக்காக அவ இங்க வரல, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ஆனா ஒரு அவளோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியை பத்தி அவங்க அண்ணி யோசிக்கிறாங்க.